வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. நம்ம தமிழ் சுற்றி எல்லாம் மாற்றிக்கலாமா?
இருபத்தையாயிரரூவா போனேன். இருபத்தையாயிரரூவா.
வணக்கம். தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறையிலிருந்து வேல்முருகன் பேசுகிறோம். இது வந்து தேவா பாவனாவில் எழுதிய அனைத்து தமிழ் சொற்களுடைய அகராதி அமைந்துள்ளது. நமது டிஎன்பிஎஸ்சி பழைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் அப்புறம் தமிழ் இலக்கியங்கள் எழுதுவதற்கும் தேவையான புக்ஸ் அனைத்தும் உள்ளது. இது மொத்தம் இருபத்தோரு தொகுதி, முப்பத்தி ரெண்டு தொகுதியில இருக்கு. இது மொத்தம் பிரிச்சு பதினேழு தொகுதி தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தமிழ் இலக்கியங்களுக்காக தேவைப்படாத புக்ஸ் அனைத்தும், தமிழுடைய வினைச்சொற்கள், அயற்சொற்கள் அனைத்தும் எல்லாமே இதில் அமைந்துள்ளது.
எல்லாம் தேவையான இருக்கும்.
ஆ எல்லாமே தேவையான எழுதி வச்சிருக்கான்.
என் பேர் சித்தார்த். நான் சோழ சோழசிலேருந்து ஜோதி மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வந்திருக்கேன். மூணாவது புத்தக திருவிழா. எனக்கு புத்தகம் நல்லா இருக்கு. நான் இங்கே நல்லா படிக்கணும்னு ஆர்வத்தோட வந்திருக்கேன்.
ஆன்மீகம் மற்றும் சின்ன குழந்தை.
இந்த மாதிரி புக்கெல்லாம் வாங்கலாம் சார். முதுமைக்கு முத்துப்பிள்ளைக்கும் முத்திரைகள்.
ம்.
என் பேர் துரை சாரதி. நான் எந்த ஸ்கூலில் படிக்கிறேன்? தென்காசி மாவட்டம் இசி ஈஸ்வரன் பிள்ளை ஸ்கூலில் படிக்கிறேன். நான் நீட்டு டாக்டர்னு குறிக்கோளோட நீட் எக்ஸாம் வேண்டி புக்கு பார்க்க வந்தேன். மூணாவது புத்தகத்திலும் போட்டிருந்தாங்க. சரி, அதான் பார்த்து புக் எடுக்கலான்னு வந்தேன். நிறைய புத்தகங்கள்லாம் இருந்துச்சு. நீட் எக்ஸாம் உள்ள புத்தகம் பார்த்து படித்து டாக்டரான குறிக்கோளில் இருக்கேன்.
மணல்மேடு சங்கர் வட மாவட்டத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இந்த சமூகத்துக்காக தன் உயிரை தியாகம் செய்த ஒப்பற்ற தலைவர் மணல்மேடு சங்கர். இவர் வந்து ஆதிக்க சக்தியினர் காவல்துறை மூலமாக திட்டமிட்டு இவரை படுகொலை செய்யப்பட்டார். இவர் புக்கை எல்லாரும் உண்மையில படிக்கணும். மணல்மேடு சங்கர் ஓகே.
ரொம்ப குட்டி பையனா கம்பெனிலாம் அவங்க தான் எடுக்கணும்.
ஆ. யாரு?
என் பேர் டேனியலு. ஜோதிமல்லியில இருந்து இங்க வந்திருக்கோம். திருவிழா போட்டிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட பார்க்க வந்திருக்கோம். படிக்கணும் அப்படியே மூணு ஆர்வம் ஆர்வம் அப்படியே தூண்டுது.
என் பேர் தருண் பாண்டியன். ஜோதி மேல்நிலை பள்ளியில இருந்து வந்திருக்கேன். சோலைச்சேரி. தென்காசியில புத்தக திருவிழா போட்டிருக்காங்க. மூணாவது புத்தக திருவிழா வந்திருக்கேன்.
என்னோட பேர் அருணா. சோதி மேல்நிலை பள்ளி சோழச்சேரியில இருந்து வந்திருக்கேன். மூன்றாம் புக புத்தகத்துல இருந்து வந்து நல்லா படிக்க, தென்காசியில இருந்து படிக்க நல்லா படிக்க ஆர்வம் தூண்டுது.
என் பேர் சூரிய நாராயணன். நாங்கள் ஐசி ஸ்கூல்லேருந்து படிக்கிறோம். எங்கள் ஊர் கீழப்புலியூர். புத்தக கண்காட்சி பார்க்க வந்திருக்கோம். சைக்காலஜி மைண்டு அந்த புக்கை வாங்க வந்திருக்கோம். புத்தகங்கள்லாம் நல்லா இருக்கு. இங்கே பார்த்தா நிறைய இன்னும் ஒரு முப்பது கடைக்கிட்ட இருக்கும். முப்பது கூட தான் இருக்கும். இங்கே ராட்டினம் உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. வந்து பாருங்க. புத்தக கண்காட்சியை பார்த்து சந்தோஷமா போயிட்டு வாங்க.
வணக்கம். கடந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து தொடர்ந்து புத்தக கண்காட்சி இப்போ தென்காசியில போயிட்டு இருக்கு. பாய்ஸ் ஸ்கூல்ல புத்தக அரங்க கண்காட்சி அரங்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆஹ் குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி, வாசிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாசிப்பு தான் மனுஷனை பண்படுத்துது, அழகுபடுத்துது, தெளிவுபடுத்துது, சிந்தனையை தூண்டுது. அத்தனை விஷயத்துக்கும் வாசிப்பு தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு மனுஷன் வந்து மனுஷனாவே இல்லை. அவங்க கிட்ட ஜாதி மதம் பல இதுல அவன் மூழ்கி போயிருக்கிறான். அவனை எல்லாம் முதல்ல மனுஷனா மாத்தணும். மனுஷனா மாத்தினாதான் அவனை திருப்பி ஏதாவது சொன்னா புரியும். அந்த மாதிரி மனுஷனா மாத்துறதுக்கு ஒரே ஆயுதம் புத்தகம் மட்டும்தான். வாசிப்பு மட்டும்தான் மனுஷனை நல்வழிப்படுத்தும். ஒரு நல்ல புத்தகம் நூறு புத்தகம் நூறு நண்பனுக்கு சமம். ஒரு புக்கு படிச்சாலே நூறு புக்கு படிக்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். ஒரு நூறு நண்பர்கள் உங்களுக்கு என்னெல்லாம் செய்வாங்களோ அந்த அத்தனை விஷயத்தையும் இந்த புத்தகங்கள் செய்யும். அதனால புத்தகங்களை வாசிக்கணும். வாசிக்காதனால நிறைய நம்ம இழப்பு வருது. தன்னம்பிக்கை வரல, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பயந்து போய் நல்ல முடிவு எடுக்காம தற்கொலை முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த புத்தக வாசிப்பு பண்ணாங்கன்னு சொன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமா முடிவெடுக்கலாம். எதை கண்டும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து சால்வ் ஆகி ஜெயிச்சு வெளியே வர முடியும். அந்த உதவி செய்யக்கூடியது எல்லாம் புத்தகங்கள் மட்டும்தான். அதனால பெரிய பெரிய தலைவர்கள், நாம இன்னைக்கு படிக்கக்கூடிய தலைவர்கள் நேரு, காந்தி யாரா இருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேரும் நேரா நிறைய புத்தகங்கள் படிச்சவங்க தான். நிறைய படிச்ச புத்தகங்களை படிச்சு பெரிய ஆளானவங்க, பொருளாதார நிபுணர் ஆனவங்க, சயின்டிஸ்ட் ஆனவங்க, அரசியல் தலைவரானவங்க, அதிகாரி ஆனவங்க பத்தி தான் நாம படிக்கிறோம், நம்ம பேசுறோம். நாமளும் அதே மாதிரி நிறைய புத்தகங்கள் படிச்சா வருங்காலத்துல நம்மளையும் அதுக்கப்புறம் இருக்கிற குழந்தைகள் படிப்பாங்க. அதனால படிப்பு ரொம்ப முக்கியம். படிக்காம இருக்கிற, அதாவது பள்ளி குழந்தைகளும் சரி, ஸ்கூல்ல பெரியவங்களும் சரி, படிக்காம படிக்கிறதுக்கு நேரம் இல்லை ஏன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். ஸ்கூல் ஸ்கூல்ல கொடுக்குற ஹோம்ஒர்க் செய்யறதுக்கே நேரம் இல்லை, ஸ்கூல் புக்கே படிக்க நேரம் இல்லைங்கிறதெல்லாம் அவங்களே அவங்கள ஏமாத்திக்கிறதாக நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது பொது அறிவை வளர்க்கறதுக்கு நிறைய புத்தகங்கள் படிக்கணும். பொது அறிவு இல்லாம வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. இந்த அதாவது பள்ளி குழந்தைகள்லாம் இன்னைக்கு அரசு பதவிகள் போகணும்னா நிறைய பொது அறிவுகள் வேண்டியிருக்கு. யாரும் பொது அறிவு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால புத்தகங்களை வாசிக்க சொல்லுங்க. வாசிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. இதுக்காக வேண்டியே இந்த தமிழக அரசு கடந்த மூணு வருஷமாக தொடர்ந்து புத்தக கண்காட்சிகள் மாவட்டந்தோறும் நடத்துறாங்க. மாவட்டந்தோறும் நடத்துறதுக்கான விஷயமே வந்து நாம இதுக்கு முன்னாடி புத்தக கண்காட்சினா சென்னை போனோம், ஈரோடு போனோம், எங்கேயா பெரிய தலைநகரங்கள் போனா தான் புத்தக கண்காட்சி பார்க்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை உடைச்சி எல்லா மாவட்டத்திலையும் ஆண்டுதோறும் ஒவ்வொரு புத்தக கண்காட்சி நடக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்ப இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்காசியில எழுபது அரங்கத்துல நடக்குது. எழுபது அரங்கத்துல அவங்களுக்கு வேணுங்கிற புத்தகங்கள் ஒரு லட்சம் தலைப்புக்கு மேல புத்தகங்கள் இருக்கு. பள்ளி குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, மகளிருக்கு, போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு என்ன இதுல தேடல இங்க வந்தாலும் சரி அவங்களுக்கு தேவையான புத்தகங்கள் இருக்கு. அதனால எல்லாத்தையும் வாங்குங்க, படிங்க. படிக்க படிக்க நம்ம வந்து பண்பாளராகவும் பெரிய தலைவராகவும் அப்படிங்கிறது என்னோட இறுதி அசைக்க முடியாத நம்பிக்கை. ஸோ எல்லாரும் படிங்க, வாங்க, சந்திப்போம். என் பேர் ராமசாமி, செங்கோட்டை நூலகர்.